அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவில் ஒரு முழு அளவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, அதை மூச்சு விடாமல் முழு அளவில் எதிர்த்து வருகின்ற போராளிகள். இது பாலஸ்தீன் மீட்பு போரின் முக்கியமாக தடம் பதிக்கின்ற 2 வருடம் அல்லது 700 நாட்கள் என சொல்ல வேண்டும். இனி பாலஸ்தீன போர் தொடர்ந்து நடக்கும். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை முற்றாக அழித்த பின்புதான் யௌமுல் கியாமா என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த வரலாற்று தடத்தில் இப்போதைய நிகழ்வுகள் மிகவும் முக்கியமாக பதியப்படும். ஏனென்று சொன்னால் பாலஸ்தீனத்தில் எப்படி மக்கள் பட்டினி போட்டு கொலை செய்யப்பட்டார்கள், உணவை தடுத்தும் கொடுத்தும் எப்படி கொலை செய்தார்கள் என்பதெல்லாம் வரும். இந்நிலையில் நாம் இந்த காணொலியில் பக்கத்தில் இருக்கின்ற காசாவுக்கு உதவி செய்ய தகுதியுள்ள எட்டக்கூடிய காசாவை விரைவில் அவர்களால் எட்ட முடியும் என்கிற நாடுகளை பற்றி ஒரு சின்ன மீளாய்வு செய்கிறோம். இதில் நாம் சிரியாவை மிகவும் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹசன் நஸ்ருல்லா லெபனானில் இருந்து இந்த இஸ்ரேலிய படைகளை 33 நாள் போரில் துரத்தி அடித்த பின் அதில் ஒரு வரலாற்று தடம் இன்றைக்கும் இனிமேல் வரும் நாட்களிலும் பெரிதாக பேசப்படும். அது என்னவென்று சொன்னால் சாப்ரா சத்திலா என்ற 2 இடங்களில் செப்டம்பர் 19 1982 நடந்த பெரிய படுகொலைகள். இரவு பகலாக இப்பொழுது எப்படி காசாவிலே புல்டோசர்களையும் ரோபோட்ஸ்களையும் வைத்து கொலை செய்கிறார்களோ, எப்படி இஸ்ரேலிய இராணுவம் தன்னால் முடிந்த அளவுக்கு கொலை செய்கிறதோ அதைவிட அதிகமாக அன்று செய்தார்கள். ஏனென்று சொன்னால் அன்று அதை தடுப்பதற்கு ஒரு ஹமாஸ் அங்கே இல்லை. அந்த பின்னணியிலே தான் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் என்ன இப்படி நமது சகோதரர்களை, குழந்தைகளை, பெண்களை, வயோதிகர்களை இப்படி பெரிய அளவில் கொலை செய்கிறார்கள், அவர்களை தட்டி கேட்பார் இல்லை, உலகமே அவர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பொய்களை கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதை லெபனான் மண்ணில் பீரோத்துக்கு பக்கத்தில் தான் சாப்ரா சத்திலா என்று 2 ரிஃப்யூஜி கேம்ப்ஸ் பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டப்பட்டவர்கள் அங்கே கொலை செய்யப்பட்டார்கள். சொல்லப்பட்ட காரணம் அவர்களுக்குள்ளால் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்ற பொய்.
ஆக ஹசன் நஸ்ருல்லா அங்கிருந்துதான் தன்னுடைய யுத்தத்தை தொடங்குகிறார். விரட்டி அடிக்கிறார் லெபனானிலே இருந்து இஸ்ரேலை. அதன் பிறகு மிகவும் சாமர்த்தியமாக அவர் ஒரு வேலையை செய்தார். சிரியாவிலே அவருடைய ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய தளம் ஒன்றை அமைத்தார். அதன் பிறகு இஸ்ரேல் ஹசன் நஸ்ருல்லாவை அழித்தாக வேண்டும். இது எப்போ உள்ள வரலாறு என்றால் 1985 90 இப்படிப்பட்ட இடங்களில் காலகட்டத்தில் உள்ள ஒரு பதிவு. அதை பற்றி நான் என்னுடைய பத்திரிகை விடியல் வெள்ளி, வைகிற வெளிச்சம், இப்பொழுது வைகிற வெளிச்சம் இவற்றில் எழுதியிருக்கிறேன். ஹசன் நஸ்ருல்லாவையும் அவருடைய கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று ஒரு முஸ்தீபை எடுத்து லெபனானை நோக்கி தன்னுடைய தாக்குதலை கொண்டு போன நேரத்தில் இஸ்ரேல் எதிர்பாராத விதமாக சிரியாவில் இருந்து வந்த ஏவுகணைகள் 117 இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை அழித்தன. எங்க? இஸ்ரேல்ல. இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எந்த திசையிலிருந்து வந்து நம்மளை தாக்குகிறார்கள், எந்த குகையிலிருந்து இவர்கள் இந்த ஏவுகணைகளை நம் மீது வீசுகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்கவே 6 நாள் ஆனது. வேறு வழி இல்லை, ஒட்டுமொத்தமாக சரண்டர் என்று நிலையில் அது முடிந்தது. ஆக இஸ்ரேலுடைய இந்த படுதோலியை 3 முறை நிகழ்த்தி காட்டிய ஹசன் நஸ்ருல்லா ஷஹீத் அவர்கள் போதுமான அளவுக்கு சிரியாவினுடைய தளத்தை பயன்படுத்தினார்கள். மேலே நாட்டு அமெரிக்க, இஸ்ரேலிய, ஐரோப்பிய நாட்டு சதிகாரர்கள் சிரியாவை இனி அமைதியாக இருக்க விடக்கூடாது என்ற நோக்கில் ஹசன் நஸ்ருல்லாவும் அவருடைய அணியும் சியாயிசத்தை சார்ந்தவர்கள் அவர்களை அழித்துவிட்டு கிலாபத்தை கொண்டு வருகிறேன் என்ற ஒரு அமைப்பை அங்கே கொண்டு வந்தார்கள். பல அமைப்புகள் அப்படி தொடங்கப்பட்டு அழிக்கப்பட்டு கடைசியில் அமெரிக்காவினுடைய முழு பணபலத்தோடும் ஆயுதத்தோடும் தொடங்கப்பட்டதுதான் ISIS என்ற அமைப்பு. ஆக சிரியா இஸ்ரேலை அழிப்பதற்கு நல்ல தளத்தை அமைத்து தருகின்ற ஒரு நாடு. ஆனால் இன்று நமது காசாவில் உள்ள மக்கள் உணவு வாங்க போகும்போது இறந்தவர்கள் 2500, காயம்பட்டவர்கள் 16,000க்கும் மேல் உணவு வாங்க போகும்போது. ஆக இத்தனை பேர் உணவுக்காக வரிசையிலே நிற்கின்ற போது ஷஹீதாகிறார்கள். சிரியாவிலே என்ன நடக்கிறது என்று சொன்னால் ஒரு முழு குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. நடுநிலையான பத்திரிகையாளர்கள் எல்லாம் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், சிரியாவில் இருந்த ஆசாதோட ஆட்சியை கவிழ்த்த பிறகு முழு அதிகாரத்தையும் பெற்றவராகத்தான் ஜூலானி ஆட்சியிலே அமர்ந்தார். அவருடைய காலகட்டத்திலாவது முஸ்லிம்களை அழிக்கின்ற அந்த வேலை நின்றிருக்கிறதா? இவருக்கு இஸ்லாத்தை பற்றிய ஒரு முழுமையான பார்வை இருக்கிறதா? நேற்று கூட 46 பெண்களும் ஆண்களும் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள் முஸ்லீம்கள். நான் இதற்கு முன்னால் வைகரை விஷன் சேனலில் ஒரு காணொலியில் உங்களிடத்திலே சொன்னேன், பிணங்கள் தலைவேறு கால்வேறு என்று ஆங்காங்கே வீதிகளிலே கிடக்கின்றன. அதை எடுத்து அடக்கலாம் என்று வருகின்ற முஸ்லிம் சகோதர சகோதரிகளும் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று. இப்படி ஒரு கபலீகரமான நாட்டின் தலைவராக ஜூலானி இருந்து கொண்டிருக்கிறார். நேற்றும் 6 இன்கர்ஷன் என்று சொல்லக்கூடிய 6 இடங்களில் இஸ்ரேலே தன்னுடைய படைகளை நகர்த்தி தளம் அமைத்திருக்கிறது. பலமான தாக்குதலை எங்கெல்லாம் ஜூலானினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய இலிபி, ஹோம்ஸ் என்ற இடங்களில் எல்லாம் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. எடுத்த இடத்திலே ஆசாதுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ஜூலானி பதவியேற்ற உடனேயே இருந்த அணு விஞ்ஞானிகள் அத்தனை பேரையும் அழித்து விட்டது. இதர கெமிக்கல் ஃபேக்டரி எல்லாத்தையுமே அழித்து விட்டது. அணு உலைகளை அழித்து விட்டது. எல்லா ஆய்வாளர்களையும் ஆசிரியர்களையும் அழித்து விட்டது. ஓரிரு பேர் தப்பித்து எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. அவர்களையும் பட்டியல் வைத்து தேடிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவுத்தை வேடிக்கை பார்த்து கொண்டு கோலான் ஹைட்ஸ் என்பதை உனக்கு தாரை வார்த்து தருகிறேன், நீ என்னுடைய ஆட்சியை இங்கே பாதுகாத்துக் கொள் என்று மனித இனத்தின் கடைசி ஈனப்பிறவியாக அவரிடத்திலே இஸ்ரேலிடத்திலே ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துக்கு இவன் மண்டியிட்டு கிடக்கும் போது கூட அவன் தாக்குதலை இந்த அளவு நிறுத்தவில்லை. சிரியா எந்த அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் நமக்கு எதிராக இருந்தது, அதனுடைய தாக்குதலால் நாம் எப்படி மிரண்டு போனோம் என்பது இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இப்போது கூட்டுப்படுகொலைகளுக்கு தலைமை தாங்கின்ற உலக மகா குற்றவாளி ஹசன் நஸ்ருல்லா நெத்தன்யாகுவுக்கும் தெரியும். ஹசன் நஸ்ருல்லாவை ஷஹீதாக்கிவிட்டால் எல்லாம் நடக்கும் என்றார்கள். நடக்கவில்லை. தொடர்ந்து தாக்குதலை போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிரியா 2 துண்டாக ஆக்கலாமா, 3 துண்டாக ஆக்கலாமா, அதில் இஸ்ரேலுக்கு எவ்வளவு ஜூலானிக்கு எவ்வளவு என்று பேசப்படுகிறது. இந்த அளவுக்கு ஒரு காலத்தில் இஸ்ரேலர்களை திணற அடித்த சிரியா மாறி போயிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நான் பாலஸ்தீனம் ஆப்கானிஸ்தானை பற்றி, ஆப்கானிஸ்தானில் ரஷ்ய ஆக்கிரமிப்பை பற்றி விரிவாக ஒரு நூலை எழுதி அது 10 பதிவுகளுக்கு மேல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதிலே ஆப்கானிஸ்தானில் வெளிநாட்டு முஜாஹிதுகள் என்று ஒரு அத்தியாயம். இதை சாண்டிகேலும் இன்னும் இதர எழுத்தாளர்களும் நமக்கு சொல்லி தந்தார்கள். சாண்டிகேல் இன்றும் ஆப்கானிஸ்தானில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். முஜாஹிதுகளுடைய தியாகங்களையும் அவர்களுடைய வெளிப்படையான நேர்மையான சண்டை முறையும் கண்டு ஆச்சரியப்பட்டு அங்கே அழுந்து விட்டார். அவர் சொன்னார், அங்கே இருக்கின்ற, எங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற ரஷ்யாவை எதிர்க்கின்ற படைகளில் நிறைய 4000 வெளிநாட்டு அவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் சிரியாவிலிருந்து பெரும்பகுதியும் இதர உலகத்தின் இதர பகுதிகளில் இருந்தும் வந்தவர்கள். இவர்களெல்லாம் பாலஸ்தீன பகுதிக்கு ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பி வைத்தது சிரியா தான். சிரியாவில் ஏதாவது ஒரு பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு ஒரு இமாமிடம் நான் இன்ஷா அல்லாஹ் நான் ஆப்கானிஸ்தான் ஜிஹாதில் கலந்து கொள்ள இருக்கிறேன் என்று சொன்னால் அவரை ஆப்கானிஸ்தானில் அந்த இமாம் கொண்டு வந்து சேர்த்து விடுவார். இப்படி ஒரு நெட்வொர்க்கு அன்றைக்கு வேலை செய்தது, ஒரு தளம். ஆனால் அந்த சிரியாவில் தோற்ற போதுதான், அந்த சிரியாவில் திரும்ப திரும்ப தோற்ற போது, லெபனானிடம் தோற்ற போது இனி இஸ்லாத்தை வெல்ல முடியாது என்று லூசிங் பேட்டில் வித் இஸ்லாம் என்ற ஒரு நூலை எழுதினார்கள். அந்த நூலிலே ஹசன் நஸ்ருல்லாவுடைய படத்தை அட்டைப்படமாக போட்டார்கள். இவர் இருக்கும் வரை இஸ்லாத்தை நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்று. அதற்கு முக்கியமான தளம் அமைத்துக் கொடுத்த சிரியா இன்று முஸ்லிம்களை வேட்டையாடுகின்ற, ஆட்சியிலே இருப்பவர்கள் தனக்கு ஒரு குழுவை வைத்துக் கொண்டு மற்றவர்களெல்லாம் வெட்டி வீழ்த்துவோம் என்று இருக்கின்ற ஒரு அபார நிலையை தாங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் காசாவிலே 14 போராளி குழுக்கள் ஒத்தை சகோதரர்கள் போல் நின்று சண்டையிடுகிறார்கள். ஆக எங்கே இருந்து மிகப்பெரிய ஒரு நிவாரணம் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த இடம் முஸ்லிம்களின் பிணக்காடுகளை குவிக்கின்ற ஒரு இடமாக இஸ்ரேலுக்கு பாதி அமெரிக்காவுக்கு பாதி என்று பேசப்படுகிறது. கோலான் ஹைட்ஸை, சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸை ஹிஸ்புல்லா அடித்து துவம்சம் பண்ணி விரட்டி அதை மீட்டு வைத்திருந்தது. அதை இப்பொழுது சந்தடி இல்லாமல் தாரை வார்த்து தருகிறேன் என்று சொன்னார். இவர் ரஷ்யாவிடம் மண்டியிட்ட போதுதான் அது சில அந்த கோலான் ஹைட்ஸில் இருந்த இஸ்ரேலிய படைகளை 7 குண்டுவெடிப்புகள் மூலம் 7 தாக்குதல் மூலம் வெளியேற்றியது. இப்போது மீண்டும் அவர் இஸ்ரேலோடு கை கொடுக்க தயாராக இருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் இஸ்லாத்தை எப்படி புரிந்து கொண்டார்கள்? இஸ்லாத்தின் எதிரிகள் சும்மா இருக்கவில்லை. முஸ்லிம் உலகத்தை பற்றி ஆய்வுகளை நடத்துகிறார்கள். அந்த ஆய்வுகளை வைத்துக் கொண்டு இஸ்லாம் மீண்டும் இந்த உலகத்தில் நிலைநாட்டப்படக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் அந்த சண்டையை நாம் அதை தினமும் தாக்கி கொண்டிருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவற்றையெல்லாம் புத்தகங்களாக கூட வெளியிட்டிருக்கிறார்கள். ஜான் எக்ஸ்போசிட்டோடைய The Voices of Resurgent Islam, இஸ்லாத்தின் எழுச்சியின் குரல்கள் என்ற தொகுப்பு, அதை தொடர்ந்து அவர் எழுதி வெளியிட்ட Islamic threat myth or reality, அதில் முடிவிலே முடிக்கின்ற போது இஸ்லாமிய வாழ்க்கை அமைப்பும் சரிய சட்டங்களும் மேலே நாட்டு சட்டங்களுக்கும் மேலே நாட்டு இருக்கின்ற மனித உரிமைகளையும் விட மேன்மையாக இருக்கிறது. அதனால் இஸ்லாத்தை மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இஸ்லாம் எப்பொழுதும் ஒரு சவாலாக நமக்கு இருந்து கொண்டிருக்கும். அப்ப இஸ்லாமிக் த்ரெட், இஸ்லாமிய அபாயம், மித் ஆர் ரியாலிட்டி என்று பேச வந்தவர் கடைசியில் அதை தொடர்ந்து ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு திருக்குறானில் எல்லாம் சொல்லியிருக்கின்றான், கியாமத் நாள் வரைக்கும் ஹக்குக்கும் ஜாகிலியாவுக்கு இடையே உள்ள சண்டை தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்று. அதைத்தான் அவனுடைய பல்வேறு ஆய்வுகளும். அதன் பிறகு சாமுவேல் பி ஹண்டிங்டனுடைய முதலிலே அவர் வெளியிட்ட ஃபாரின் அஃபேர்ஸ்ல வெளியிட்ட கட்டுரைகள், அதன் பிறகு அவர் புத்தகமாக வெளியிட்ட Clashes of Civilization and Remaking of the World Order. அதில் அவர் சொல்லுகிறார், முஸ்லிம் நாடுகள் ஒவ்வொன்றிலும் நமக்கு ஒரு தீவிரவாத குழு இருக்க வேண்டும், அதற்கு பயிற்சி, பணம், பதவி என்னமெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நாம் கொடுப்போம். நாம் அந்த நாட்டை தாக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த தீவிரவாதிகளை வைத்து தாக்கிவிட்டு எல்லா முஸ்லிம்களும் தீவிரவாதிகள் என்று பழிய போட வேண்டும். திட்டத்தை தெளிவாகவே அந்த நூலில் எழுதியிருக்கிறான். 2025 இந்த காலகட்டத்தில் முஸ்லிம் இளைஞர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருப்பார்கள். ஆகவே 2020லேயே முஸ்லிம்களுடைய தாய்மார்களில் கருப்பைகளில் நாம் யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று எழுதின ஈனப்பயலோட திட்டம் இன்றும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு கேவலமான கருவிலே உதிக்கின்ற குழந்தைகளை கொலை செய்வதிலிருந்து தொடங்கி இவ்வளவு கேவலமான திட்டங்களை போட்டிருக்கிறார்கள். ஜூலானி போன்றவர்கள் இதனுடைய அரிச்சுவடியை கூட படித்ததாக தெரியவில்லை. இப்பொழுது ஜான் ஃபெப்பர் வைகை வெளிச்சத்தில் தெளிவாக போட்டுக் கொண்டிருக்கோம், வரிசையாக போட்டுக் கொண்டிருக்கோம். எப்படியெல்லாம் இந்த இஸ்லாமிய உலகத்தில் நாங்கள் யுத்தங்களை தொடங்கினோம். 9/11 என்று சொல்லக்கூடிய 2001 ஏற்பட்ட அந்த 2001 செப்டம்பர் 11 ஏற்பட்ட தாக்குதல் எந்த பின்னணியில் நடந்தது, நாங்கள் எந்த பின்னணியை அமைத்துக் கொண்டு அதை செய்தோம் என்பதை மிக தெளிவாக விருப்பு வெறுப்பின்றி என்னுடைய பார்வையில் சொல்கிறார். அதை நாம் ஒரு தொடராக தந்து கொண்டு இருக்கிறோம். அடுத்து சிரியாவை விட்டுவிட்டால் பக்கத்தில் இருக்கின்றது எகிப்து. சிரியாவின் கோலான் ஹைட்ஸை 1967 யுத்தத்தில் பிடித்த இஸ்ரேலுக்கு கையில் ஒப்படைக்காமல் ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய கையில வைத்துக் கொண்டு நீ அதுக்குள்ளே இருப்பது ஆக்கிரமிப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஐக்கிய நாடுகள் சபை கோலான் ஹைட்ஸ் உனக்கு சொந்தமில்லை என்று சொல்லுகிறது. ஆனால் ஜூலானி எடுத்துக்கொள்ளு என்று ஒரு தங்க தாம்பாளத்திலே வைத்து சிரியாவின் கோலான் ஹைட்ஸ் இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிறது. அதே போல இங்க எகிப்திலே சினாய் பெனின்சுலா, அதுவும் 1967 யுத்தத்திலே பிடிக்கப்பட்ட ஒன்று, இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒன்று. அதிலே இப்பொழுது 48,000 படையை கொண்டு வந்து விட்டார்கள், இஸ்ரேலை தாக்கப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தி பரவுகிறது. நான் அதை நமது காணொலியில் தெளிவாக சொன்னேன். அது இஸ்ரேலை தாக்குவதற்காக அல்ல. இஸ்ரேல் இப்பொழுது காசா மீது நடத்துகின்ற முழு ஆக்கிரமிப்பில் உயிருக்கு பயந்தவர்கள் வந்து எகிப்துக்குள்ளால் வந்துவிடக்கூடாது, அதுக்கு சினாய் பெனின்சுலா அவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு தடையை ஏற்படுத்தத்தான் அந்த ஆயுத திருட்டை தவிர, ஆயுத திரட்டலை தவிர அவர்கள் நிச்சயமாக சண்டையிட மாட்டார்கள். கள்ளத்தனமாக நான் அவரை 2-3 நாள் காணொலியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கள்ளத்தனமாக அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை சவுதி அரேபியாவுடைய கப்பல், அதன் பிறகு அது எகிப்தினுடைய கப்பலுக்கு மாற்றப்பட்டு தரை வழியாக, ஏனென்றால் தரை வழியாக எளிதாக இங்கே இஸ்ரேலுக்கு ஒப்படைத்து விடலாம், அதை செய்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் முழு பாலஸ்தீனம் என்று பேசுவது இதெல்லாம் பாலஸ்தீனர்களை எங்க நாட்டுக்கு உள்ளே விட்டு விடாதீர்கள் என்பதற்காகத்தான். ஆக அதுவும் இஸ்ரேலுக்கு உதவி செய்வதாக இருக்கிறது. தன்னுடைய கோழைத்தனத்தால், தன்னுடைய தோல்வியால் ஏற்பட்ட சினாய் பெனின்சுலாவை மீட்பதை பற்றி இன்றளவும் ஆலோசிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவினுடைய கைப்பாவை ஒருவர் அங்கே ஆட்சியாளராக இருக்கிறார்.
ஆக லெபனான் மட்டும்தான் இதுவரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் பெரிய அளவில் சண்டையிட்டது. ஆனால் ஹசன் நஸ்ருல்லாவுடைய சகாதத்துக்கு பிறகு அவர் அந்த தலைவர் ஷேக் நயீம் காசம் எடுக்கிற முடிவுகளில் நமக்கு உலகத்தில் யாருக்கும் உடன்பாடு இல்லை. ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்று கையில வைத்துக் கொண்டு சும்மா இருக்கிறார்கள் தான். ஆனால் அவர்கள் லெபனானையாவது காக்க முயற்சி செய்கிறார்கள் என்றால் இல்லை. லெபனானில் நித்தமும் 10 அடியாவது இஸ்ரேல் பிடித்து கொண்டு இருக்கிறது. ஆக அமெரிக்காவினுடைய கைப்பாவையாக அமைந்து போன ஆட்சியை லெபனானில் வைத்துக் கொண்டு அவர்கள் அங்கிருந்து வரக்கூடிய இஸ்ரேலுக்கு வரக்கூடிய எதிர்ப்பை பெரிய அளவில் தடுத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு கொலை, அதை தொடர்ந்து அங்கே இருக்கின்ற ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஒரே ஒருவர் அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற ஸ்பீக்கர் மட்டும் சொல்லுகிறார், ஹிஸ்புல்லாவை நாம் ஆயுதம் இல்லாத நிராயுதபாணிகளாக ஆக்கினால் லெபனான் நம்ம கையை விட்டு போய்விடும். ஆகவே ஹிஸ்புல்லாவிடம் ஆயுதம் இருக்க வேண்டும், அவர்களோடு நாம் டயலாக் ஏற்படுத்த வேண்டும். ஈரான் தலையிட்டு ஆயுதங்களை வைக்காதே என்று சொன்ன பிறகுதான் ஷேக் நயீம், நான் இங்கே இந்த அரசாங்கத்தை, லெபனான் அரசாங்கத்தை எதிர்த்து போராட வேண்டியது வந்தாலும் நான் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் எகிப்து, பக்கத்தில் லெபனான், இவையெல்லாம் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் போராளிகள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய உயிரை தந்து போராடி கொண்டு இருக்கிறார்கள், உணவு தண்ணி எதுவுமே இல்லாமல். இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழி ஒன்றுதான் நமக்கு அடிக்கடி நினைவுக்கு வருகிறது. நீங்கள் எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அவர்களுக்கு பேச்சாராது. இப்போ இவன் பக்கத்தில் இருக்கவன்லாம் எதிரியாகவே வேலை செய்து கொண்டு இருக்கின்றான். இது இனி வரும் நாட்களில் நடக்கப் போகும் யுத்தத்தில் பதிய வேண்டிய முக்கியமான தடம். ஏனென்று சொன்னால் போராளிகள் நிச்சயமாக வெல்வார்கள். ஆனால் அந்த நேரத்தில் இவர்கள் எல்லாம் அவர்கள் பட்டினியும் பசியும் கடந்து போர் செய்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த முனாஃபிக்குகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியும். மேற்கரையில் ஒரு முனாஃபிக் அப்பாஸ் என்பவன், காசா பகுதிக்குள்ளால் பல முனாஃபிக்குகள் கூட்டம், இத்தனை எதிர்த்துத்தான் அவர்கள் யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே 698 நாட்களாக அவர்கள் தாக்குப்பிடித்து விட்டார்கள் என்பதே மிகப்பெரிய அதிசயமாக இருக்கும்போது இந்த இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய முறையில் மிகவும் கீழே இருக்கிறது என்பதை உலக ஊடகங்கள் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது ஒரு எச்சரிக்கையை international head of the International Union of Muslim Scholars, உலக முஸ்லிம் அறிஞர்களுடைய தலைவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், எகிப்துக்கும் சிரியாவுக்கும் லெபனானுக்கும் இன்னும் இது போன்ற நாடுகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வேன். அதே போல சவுதி அரேபியா, ஐக்கிய அமீரகம், UAE, United Arab Emirates, இவை எல்லோருக்கும் சொல்லிக் கொள்வேன், இன்றைக்கு நீங்கள் காசாவிலே இந்த முஜாஹிதுகளுக்கு உதவி செய்யவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த காசா உங்களுடைய தலைநகர், ஒவ்வொரு தலைநகரிலும் நடக்கும். இஸ்ரேலுடைய திட்டத்தில் அது இருக்கிறது, நீங்கள் இல்லை என்று மறுக்க முடியாது. உங்களுடைய சுகபோக வாழ்க்கை மட்டுமல்ல, வருகின்ற சந்ததியெல்லாம் புதைக்கப்படக்கூடிய நாட்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சூழ்ந்து பகையைத்தான் வளர்த்து கொண்டிருக்கின்றன, எதிரிக்கு நயவஞ்சகத்தனமாக உதவி செய்து கொண்டிருக்கின்றன என்பதையெல்லாம் வைத்துத்தான் அந்த மக்கள் போராடுகின்றார்கள். அடுத்து நாம் பார்க்க வேண்டியது, ஈராக்கை ரொம்ப பலமாக வைத்திருந்தார்கள். ஈராக்கில் உள்ள முஜாஹிதுகள் அந்த அதன கவர்மெண்டோடைய படையை யமனை போல இஸ்ரேலை வந்து தாக்குவதற்கு மிகவும் பக்கத்தில் உள்ள ஒரு நாடு, ஈஸியாக அதை தாக்கிவிடும். ஆனால் அங்கே இஸ்ரேல் ISI உருவாக்கி பெரிய குழப்பத்தை பண்ணாங்க. ஈரான் தலையிட்டு அல்குஸ் பிரிகேட்ஸ் ஒன்று என்றொன்றை உருவாக்கியது. சுலைமான் காஸ்மி என்பவர் உங்களுக்கு தெரியும், அவர்தான் அதில் முக்கிய பங்காற்றினார். அந்த இஸ்லாத்தை முன்வைத்த அந்த மக்கள் அமெரிக்க ஆக்கிரமிப்பை 10 ஆண்டுகள் சண்டையிட்டு விரட்டி அடித்தார்கள். ஆட்சி மாற்றம் வந்தது. அதன் பிறகு முழுக்க முழுக்க இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆட்சி இப்பொழுது அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அங்கே சிரியாவில் இருக்கின்ற ISIயையும் இன்னும் பல படைப்பிரிவுகளையும் ஈராக்கில் இருந்து வெளியேறு போல் வெளியேறிவிட்டு சிரியாவில் இருந்து தன்னுடைய படை சிரியாவுக்குள்ளும் சிரியாவில் இருக்கின்ற ISIலையும் அங்கே மாற்றிக்கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஆகவே ஈராக்கும் ஒரு போர்க்களமாக ஆக வேண்டும். ஆகவே அவர்கள் இஸ்ரேலின் பக்கத்தில் தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடாது. வெறும் போர்க்களம் இல்லைங்க, முஸ்லீம்களை வெட்டி கொண்டுட்டு இருப்பாங்க இவர்களெல்லாம். இந்த ISIS போன்ற அமைப்புகள் எல்லாம் அமெரிக்காவின் பணத்தை வாங்கி திங்கிக் கொண்டு அவர்களுடைய ஆயுதங்கள் அவர்களுடைய உதவியோடு நின்று கபலீகரப்படுத்துவார்கள். முஸ்லிம்களுடைய பணத்தை குவித்துக் கொண்டு இருப்பார்கள். ஆகவே வெளியில் உள்ள எதிரியை எட்டி பார்ப்பதற்கு நேரம் இல்லாமல் ஆக்குவார்கள். இப்படி ஒரு பெரிய சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் வீழ்த்தவில்லை என்று சொன்னால் மத்திய கிழக்கு நாடுகள் இனி நிம்மதியாக வாழவே முடியாது. ஏனென்று சொன்னால் அகண்ட இஸ்ரேலில் எல்லாம் வருகிறது என்பது மட்டுமல்ல, எங்கே இஸ்லாம் தலையெடுக்கிறதோ அதெல்லாம் நம்மளுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்ற மனநிலை இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது. இந்த காசாவிலே பெருவாரியாக தோத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லவில்லை, அவர்களுடைய chief of staff Eyal Zamir என்பவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் நான் அந்த யுத்தத்தை நடத்துவேன் என்று. இதுக்கு அவருக்கு சொந்த காரணம் என்று சொல்லப்பட்டாலும் அவர் தினமும் பல பாலஸ்தீன மக்களை, 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொலை செய்வதில் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அதற்கு மேல் அதிகமான இராணுவத்தினரை அங்கே இழந்து கொண்டு இருக்கிறார்.
அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. ஆனாலும் இந்த படுகொலைகள் நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதற்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் செய்கின்ற உதவி, அதன் கைப்பாக செயல்படுகின்ற அரபு நாடுகள், இவையெல்லாம் செய்கின்ற உதவிகளுக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். இப்படி ஒரு பயங்கரமான சூழலில் போராளிகள் அல்லாவை முன்னிறுத்தி போராடி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற அனாலிசிஸை உங்களுக்கு தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.